நமஸ்காரம். Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான குரு பகவான் அதிசார பலன்கள். வர அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் 74 நாட்கள் மிதுனத்தில் இருக்க குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்ற கடகராசியில சஞ்சரிக்க இருக்கின்றார். அதிசாரம் அப்படின்னாக்கா முன்னோக்கி செல்லுதல். அதாவது ஒரு ராசியில இருந்து வக்ரம் அப்படின்னாக்கா பின்னாடி போறது, பின்னோக்கி போறது. அதிசாரம் அப்படின்னாக்கா முன்னோக்கி செல்லுதல். இந்த மாதிரி முன்னோக்கி செல்லும் பொழுது அதனால ஒரு 75% நன்மைகள் உண்டு. அதுவும் குரு பகவானுக்கு அது வந்து உச்ச வீடு, பெரிய நன்மைகள் 75% பொருளாதார ரீதியாக. அது உத்தியோகம், வேலையொட்டி தொழில், கல்வி, வேள்வி, உடல்நலம், மனநலம் இதெல்லாம் மேம்படுதல், ஆரோக்கியங்கள் சீர்படுதல் எல்லாமே இதில் எல்லாத்தையுமே நான் சொன்ன எல்லா மேட்டர்களிலுமே நல்லபடியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்படுவதற்கான காலகட்டம் இந்த அக்டோபர் 8ல இருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் 74 நாட்கள். ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா, அந்த கடகராசி வந்து உங்க மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா 7 என்கின்ற கலத்தர ஸ்தானமாகுது. அந்த இடத்துல இருந்த குரு பகவான் 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பாத்துறாரு. அதே மாதிரி வந்து உங்க ஜென்ம ராசியை பாக்குறாரு. 3 என்று சொல்லக்கூடிய முயற்சி, முன்னேற்ற, தைரிய வீரி, காதல், செல்லாபஸ்தானத்தையும் பாத்துறாரு. அந்த 3ஆம் இடத்துல உங்க சனி பகவான், உங்களுடைய ராசிநாதன் சனி பகவானே இருக்காரு. எல்லாமே கரெக்டா தான் போயிட்டு இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு 75% ஃபேமிலி இம்ப்ரூவ்மெண்ட், குடும்ப அபிவிருத்தி, தொழில் முன்னேற்றம், உத்தியோக விருத்தி, உத்தியோகத்துல உயர்வு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி வேள்வியில படிப்புல பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் நலத்திலையும் மனநலத்திலையும் தேறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தீராத பகையும் தீரக்கூடிய நேரமாகவே இது திகழும். வாரா கடனும் வசூலாகக்கூடிய நேரமாகவே இது விளங்கும். எல்லாமே கரெக்டு, எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது. ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னாக்கா, இந்த 7ஆம் இடம் கலத்தர ஸ்தானத்துல போய் குரு பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் குரு பகவான் அதிசாரமா இருக்கிறது அப்படின்றது நார்மலா இருந்துட்டாருனாக்கா வேற. அதாவது நார்மலா வந்து கடகராசிக்கு சஞ்சாரம் பண்ண போறாரு அடுத்த வருஷம், அது வேற விஷயம். ஆனா இப்ப இந்த அதிசாரமாக வரும் பொழுது என்ன அப்படின்னாக்கா, சில மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்கள், மன தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள், மன சபலங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன் அடிக்கிற காத்து வெயிலுக்கு பயப்படுமா? அதி ரூபவதியான ஆத்துக்காரி அடுப்பங்கரையை தாண்டினாலும் சேதாரம் இல்லாத கற்போட திரும்பி வருவாளே. ஏன்னா நீ கர்மராசிக்காரன் அப்படின்றதுனால, ஏன்னா நீ கர்மராசிக்காரி அப்படின்றதுனால. இது மகர ராசியில் இருக்க ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பொதுவான பலன்கள். மண்ணு தின்ற உடம்பு மனுஷன் தின்னா என்ன? மனசு மயங்கும், சிந்தை கலங்கும், உடம்பு உருக்கும். இறுதியில கர்மராசி மகத்துவம் வெல்லும். இன்னும் மனசுல பட்டாம்பூச்சி, மூளையில கண்ணாமூச்சி, யோசனை போச்சி, குடும்ப ராகுவால ஆட்சி, சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியான குரு பகவான் அதிசாரம் ஆட்சி. இதுதாங்க மேட்ரு. இதுலயே எல்லாமே அடங்கிடுச்சு. பொருளாதார ரீதியாக ஃபினான்சியல் மேட்டர்ஸ், எக்கனாமிக்கல் மேட்டர்ஸ், பைசா மேட்டர், நாணய லேவாதேவி, பொன் பொருள் ஆதாயங்கள், இதெல்லாம் எந்த விதத்துலையுமே எல்லா விதத்துலையுமே ஏதாவது ஒரு விதத்துல ஒரு தூக்கு தூக்கும், பிக்கப் ஆகும். ஆனால் இதுவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சில மன தடுமாற்றங்களை, மன சபலங்களை, மன சஞ்சலங்களை உருவாக்கும். ஏதோ ஒரு பிரச்சனையில இருந்து, ஏதோ ஒரு இக்கட்ல இருந்து உங்களை மானம் போற சுச்சுவேஷன்ல யாரோ ஒருத்தர் காப்பாற்றிட்டு இருப்பாங்க. அது நீங்க ஒர்க் பண்ற இடமா இருக்கலாம், இல்லை உங்க வீட்டுக்கு பக்கத்துலயா இருக்கலாம். அந்த மாதிரி காப்பாற்றி விட்டவங்க, சரி ஒரு நல்ல மனுஷனாச்சே, கடவுள் போல வந்து காப்பாத்தினானே, சாமி எங்க நேர்ல வருமா, இந்த மாதிரி மனுஷால் ரூபத்துல தானே வரும் அப்படின்னு நீங்க யதார்த்தமா ஒரு வெள்ளந்தியா மனசை விட்டு பேச போக கடைசியில பாத்தீங்கன்னா அதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு, அதையே ஒரு பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு, ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு, ஒரு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு உங்களை பிளாக்மெயில் பண்ற ஸ்டேஜுக்கு மேட்ரு போயிடும். இந்த மாதிரி போய் இதனால என்ன ஆகும்? மகர ராசிக்காரங்க பொதுவா பார்த்தீங்கன்னா கர்ம ராசிக்குரியவர்கள், காலபுருஷ தத்துவத்துல 10 என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு உரியவர்களாக வரதுனால உங்களுக்கு தெய்வமே துணை. மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா 12 ராசியில வச்சு மற்றவங்களுக்கு தான் மனுஷால் துணையா இருப்பான். ஆனா உங்களுக்கு தெய்வமே துணை. ஒரு இக்கட்ல பாத்தீங்கன்னாக்கா தெய்வம் தான் உங்களை காக்கும். மனுஷால நீங்க வந்து தெய்வமா நினைப்பீங்க, மதிப்பீங்க. ஆனா அந்த மனுஷனே காப்பாத்தினவனே, கை கொடுத்து தூக்கினவனே பாத்தீங்கன்னாக்கா ஒரு உள்நோக்கத்தோட, ஒரு மோட்டிவோட, ஒரு சுயநலத்தோட உங்களை பண்ணியிருக்கிறான், உங்களை செஞ்சிருக்கிறான், உங்களை வந்து காப்பாத்தி விட்டுருக்கிறான் அப்படின்றது உங்களுக்கு பின்னால தெரிய வரும் பொழுது என்ன கேட்கறான் அவன்? இச்சைக்கு இணங்கு, ஆசைக்கு இணங்கு, மண்ணு தின்ற உடம்பு மனுஷன் தின்னா என்ன அப்படின்ற மாதிரினா உங்களுக்கு விஷ விதைகளை தூவி மன சஞ்சலங்களை ஏற்படுத்தி உங்களை வந்து ஒரு ஆஷா பாசத்துக்குள்ள உங்களை இழுத்துன்னு போற நேரமா அது மாறும், உருவாகும். இது வந்து பெண்களுக்கு, மகர ராசி பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு. இதுவே ஆண்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வேற ஏதோ ஒரு ரூபத்துல வரும். அதாவது மகர ராசிக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா கர்மஸ்தானத்திற்குரியவருங்க அப்படின்றதுனால அப்படியே அந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அப்படியே அவன் தான் உண்டு தான் வேலை உண்டு சிவனேன்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனா அப்படிப்பட்ட உங்களையும் பிராக்கெட் போட்டு இழுக்கிறது, சும்மா அப்படி போகும்போதும் வரும்போது அப்படி ஒரு இடிக்கிறது, இந்த மாதிரினா பண்ணும்போது மனசை டச் பண்ற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது உழுகாதவனும் உழுவான். ஏன் அப்படின்னாக்கா ஆம்பளை. அதே மாதிரி பெண்ணுக்கு பாத்தீங்கன்னாக்கா உதவி பண்ண போய் அதுவே உபத்திரவமாக வந்து கடைசியில மேட்ருக்கு வா அப்படின்ற மாதிரி இப்படிதான் சில மேட்டர்கள் போய் அது நண்பனாகவும் இருக்கலாம், புதுசா தெரிஞ்சவனாகவும் இருக்கலாம், ஐ மீன் ஸ்ட்ரேஞ்சராகவும் இருக்கலாம், இல்ல வந்து பழகின நட்பாகவும் பழைய நண்பனாகவும் இருக்கலாம், இல்ல புதுசான ஒரு ஆளாகவும் இருக்கலாம். நீங்க நம்பி ஏமாறக்கூடிய ஒரு நேரம் இப்ப வருது. சகோதரி சகோதரா உஷாரா இருந்துக்கோங்க. இதனால இந்த 74 நாட்கள் அப்படியே நெருப்புல நடக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பக்குவமா நிதானமா அப்படி ஒரு டிப்ளமேட்டிக்கா ஒரு தாமரை இலை தண்ணீர் போல அப்படி பட்டும் படாமலும் ஒட்டியும் ஒட்டாமலும் தொட்டும் தொடாமலும் அப்படியே நைஸா அப்படி பக்குவமா கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி போய்க்கங்க. ஏன்னா அதற்கான காலகட்டங்கள் குரு பகவான் அதிசாரமாக இருந்து உங்கள் ஜென்ம ராசி உங்கள் ராசிநாதன் 11 என்று சொல்லக்கூடிய பாதக ஸ்தானத்தை பார்க்கறதுனால இது என்ன மாதிரி ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னாக்கா, நல்லதுகளுக்கு பதிலாக இந்த மாதிரி சில நாதாரிகளால சில வீணா போன பரதேசிகளால உங்களுடைய மனசை வந்து சஞ்சலப்படுத்தி தடுமாற்றத்தை உண்டு பண்ணி குடும்பத்துல சில சிக்கல்களை உருவாக்குவதற்கான நேரமாக காலமாக இது அமையும், திகழும். அதுல இருந்து உங்களை தற்காத்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கையில இருக்கு. Will power மிக்கவர்கள் நீங்கள். ஓம் நம சிவாயம் என்கின்ற அரிய மந்திரத்தை உச்சரித்து வந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கர்ம ராசிக்குரியவர்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய குலதெய்வம் யாராக இருந்தாலும், உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்னப்ப நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான், அவர் உங்களை காப்பார். கண்ணை இமை காப்பது போல உங்கள் மகர ராசிக்காரர்களை, மகர ராசிக்காரியை, மகர ராசிக்காரமாவை காப்பார். கவலையே படாதீங்க. இதுதான் உங்களுக்கு என்னன்னாக்கா பின்னால வரப்போற ஒரு ஆபத்து முன்னாடியே உங்களுக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தணுன்றதுக்காக நீங்கள் வணங்குகின்ற தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான், அவரு மனுஷன் ரூபத்துல astro Rajesh Ravinkkaran astrologer film director, இவர் ரூபத்துல வந்து இந்த ரூபத்துல வந்து உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறார். உஷாராக இருந்துக்கங்க. மற்றது எதுக்குமே பிரச்சனை கிடையாது. இது ஒண்ணுதான் பிரச்சனையே. இதை ஒண்ணுல நீங்க எஸ்கேப் ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய குடும்பத்துல குதூகலம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல்கள் மேம்படும். கணவன் மனைவி உறவு சீர்படும். பிணக்குகள் அகலும். பொருளாதாரங்கள் உயரும். நாணய லேவாதேவி பொன்பொருள் பாக்கியங்கள், நகை நட்டு வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இந்த குரு பகவான் அதிசாரத்துல மண்மனை பூமி பாக்கியமும் கிட்டும். பிளாட் வாங்குதல் இல்ல செகண்ட் ஹேண்ட் பிளாட் வாங்குதல் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பாக காலகட்டமாக இது திகழும். தை மாசம் ரிஜிஸ்டர் பண்றதுனால இப்போ வந்து நீங்க அக்ரிமெண்ட் போடுற ஒரு நிலைமை உங்களுக்கு சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த 74 நாட்கள் அக்டோபர் 8ல இருந்து டிசம்பர் 20 வரைக்கும் குரு பகவான் அதிசாரம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஆம்பளையா இருந்தா பொம்பளை கிட்டையும், பொம்பளையா இருந்தா ஆம்பளை கிட்டையும் பார்த்து பக்குவமா உஷாரா நடந்துக்கங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.